பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். தேனி மாவட்ட தன்னார்வலர்கள் மற்றும் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி and V V A O training academy winter sports centre நடத்தும் சமுதன் சமூக நல்லிணக்க பனை நடவு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருகை தந்திர வாபேர்பள்ளி ஜமாத் கமிட்டிக்காரர்களுக்கும் மசீதி இலாஹி மற்றும் எல்லோரையும் வருக வருகின்ற வரவேற்று இந்த நிகழ்வு நல்லபடியாக நடைபெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வழங்கிய அண்ணன் முகமது சலீம் அண்ணன் அவர்களுக்கு அதாய் அரபிகளுடைய முதல்வர் தாரிக் அவர்கள் சாலை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்கு முகமது மீரான் உதவி மின்